தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் ஃபெப்சிக்கும் இடையேயான அனைத்து கருத்து வேறுபாடுகளும் கலைந்து தயாரிப்பாளர்களுக்கு என்னவெல்லாம் நன்மை செய்ய முடியுமோ, எங்களுக்கு சிறிது நஷ்டம் ஏற்பட்டால் கூட பரவாயில்லை, தயாரிப்பாளர் நன்றாக இருந்தால் நாங்கள் நன்றாக இருக்க முடியும் என்று எங்களுடைய தொழிலாளர்களை, தொழில்நுட்ப கலைஞர்களை பேசி ஒப்புதல் பெற்று தயாரிப்பாளர்களுக்கு தொழிலாளர் தரப்பிலிருந்து அளிக்கப்பட்ட பல்வேறு விதமான நன்மைகளை உறுதி செய்தோம், சம்பள குறைப்பு உட்பட. நன்றாக சுமூகமாக எங்களுடைய உறவு தொடர்ந்து வந்தது. அதற்கு பிறகு கடந்த 4 வருடங்களாக சிறு சிறு கருத்து மோதல்கள், அதனுடைய அடிப்படை தன்மையை ஸ்தரமற்ற நிர்வாகம் அல்லது புரிதலில்லாத நிர்வாகம், அவர்களுக்கிடையான மோதலை எங்களை வைத்து காய் நகர்த்துகிறார்கள் என்று தெரிய வந்தது.